கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே சாத்தான் எய்கிற அக்னி அஸ்தரங்களை ஆண்டவர் நிச்சயம் முறித்து போடுவார் செயலக்க செய்வார் கலங்காதிருங்கள் சங்கீதம் அறுபத்தி நான்கு நான்கில் மறைவுகளில் உத்தமன் மேல் எய்யும் பொருட்டு கசப்பான வார்த்தைகள் ஆகிய தங்கள் அம்புகளை நாணேற்றுகிறார்கள் சற்றும் பயமென்றி சடுதியில் அவர்கள் மேல் எய்கிறார்கள் அன்புக்குரியவர்களே இந்த கடைசி காலத்திலே மறைந்திருந்து தாக்குகிற சதிக்காரர்கள் பிரிகிருக்கிறார்கள் எப்படி நம்மை மனமடிவாக்கலாம் நம்மை சோர்வுக்குள்ளாக தள்ளலாம் என்று கசப்பான வார்த்தைகளை கண்டுபிடித்து விஷ அம்புகளை போல நம்முடைய உள்ளத்தை பாதிக்க வைக்கிற அளவுக்கு எய்து விடுகிறார்கள் அந்த கசப்பான வார்த்தை விஷ அம்பாக நமக்குள்ளே வந்து பதிக்கப்படுகிறது நாம் பதட்டம் அடைகிறோம் துடித்து விடுகிறோம் ஆனால் ஒன்று தெரியுமா எத்தனை கசப்பான வார்த்தைகளை சத்துரு கண்டுபிடித்து ஆராய்ச்சி செய்து உங்களை அழிக அனுப்பினாலும் உங்களோடு கூட இருக்கிற ஆண்டவர் பெரியவர் உங்களை அம்பரா தூணிக்கு உள்ளே அவர் மறைத்து வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறைந்து போக வேண்டாம் சத்ரு ஏகிற அத்தனை அஸ்தரங்களையும் கத்தருடைய அக்னி அழிக்கும் விசுவாசம் அழிக்கும் உங்களுக்குள் தெய்வீக வல்லமை அழிக்கும் சோர்ந்து பல்வேறு சூழ்நிலையில் பாதிக்கப்படுகிறீர்களோ இந்த பாதிப்புக்கு தேவன் முடிவு கட்டி கொண்டிருக்கிறார் கத்தரை பிடித்துக் கொள்ளுங்கள் வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள் விசுவாச கேடகத்தை உயர்த்தி கொண்டே இருங்கள் கலங்காதிருங்கள் வெற்றி பெறுவீர்கள் ஜெபிப்போம் பரலோக பிதாவே இந்த காலவேளையிலும் சத்ரு செய்கிற எல்லா அக்னி அஸ்தரங்களையும் ஆண்டவர் முறித்து உம்முடைய பிள்ளைகளை ஆற்றி தேச்சி அரவணைத்து உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளே மறைக்கிறதுக்காக ஆமை